கர்த்தர் எரிகோ பட்டணத்தை இஸ்ரவேல் ஜனங்களுடைய கையில் எப்படி ஒப்பு கொடுத்தாருங்கிறத நம்ம முந்தின அதிகாரத்தில் பார்த்தோம். அதில் கர்த்தர் சில கண்டிஷனும் சொல்லியிருந்தாரு. அதில் இருக்கிற பொருட்களை எடுக்கக்கூடாது, அது சாபத்தீடானது அப்படின்னு சொல்லி. இப்போ அதை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த அதிகாரத்தில், யோசுவா 7வது அதிகாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். யூத கோத்திரத்தில் பிறந்த ஆகான் என்பவன் கர்த்தர் எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த சாபத்தீடானதில் சிலதை எடுத்துக்கிட்டான். அதனால் கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே உண்டாயிடுச்சு. அவன் எடுத்த சம்பவம் இன்னும் யாருக்கும் தெரிய வரல. அதனால் இங்கே என்ன நடக்கு பாருங்க. யோசுவா எரிகோவிலிருந்து பெத்தேலுக்கு கிழக்க இருக்க பெத்தாவுக்கு கிட்ட இருக்கிற ஆயி பட்டணத்தை வேவு பார்க்கும்படி சில ஆட்களை அனுப்புகிறான். அங்கே வேவு பார்க்க சென்ற மனுஷங்களும் ஆயி பட்டணத்தை வேவு பார்த்துட்டு வந்து யோசுவாவின் இடத்துல, அந்த ஆயி பட்டணம் ரொம்ப சின்ன கொஞ்சம் ஜனங்கள் தான் அங்கே இருக்கிறாங்க, அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாரும் அங்கே போகணுங்கிறது அவசியம் இல்லை, ஒரு 2000 பேரோ 3000 பேரோ போனால் கூட போதும், அந்த ஆயி பட்டணத்தை முறியடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யோசுவாவும் ஏறக்குறைய ஒரு 3000 பேரை அந்த ஆயி பட்டணத்துக்கு அனுப்பி வைக்கிறான். ஆனால் அங்கே இருக்கிற மனுஷங்க இஸ்ரவேல் ஜனங்களை முறியடிச்சாங்க. இது ஏன் இப்படி நடந்துச்சுங்கிறது யோசுவாவுக்கு இன்னும் புரியலை. யோசுவா தன்னுடைய வஸ்திரத்தை கிழிச்சிட்டு கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக முகம் குப்புற விழுந்து அழுறான். ஏன்னா அவனுடைய விசுவாசம் என்ன, கர்த்தர் இருக்கிறாரு, கர்த்தரெல்லாம் பார்த்து கொள்வாருன்னு கர்த்தர் அவன்கிட்ட சொல்லியிருந்தார் இல்லையா? அதனால் அவன் நம்பினான், இது எல்லாமே கண்டிப்பாக கர்த்தர் என் கூட இருந்து நடத்துவாருங்கிற நம்பிக்கையில் அவன் எல்லாம் செஞ்சான். ஆனால் ஏன் இது இப்படி நடந்துச்சுங்கிறது அவனுக்கு புரியவே இல்லை. அப்போ கர்த்தர் யோசுவாவின் இடத்துல, எழுந்துரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறதுன்னு இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செஞ்சாங்க, நான் அவங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கையை அவங்க மீறினாங்க, சாபத்தீடானது எடுக்கக்கூடாதுன்னு நான் சொன்னதை அவங்க எடுத்தாங்க, அதனால தான் அவங்க சத்துருக்களுக்கு முன்னாடி நிற்க முடியாமல் முதுகை காட்டி ஓடி வந்தாங்க. இப்பையும் உங்கள் நடுவில் இருக்கிற அந்த சாபத்தீடானதை நீங்கள் நீக்கி போடலை அப்படின்னா நான் உங்கள் நடுவில் இருக்க மாட்டேன்னு சொல்லி கர்த்தர் யோசுவாவின் இடத்துல சொல்கிறாரு.
அப்படி செஞ்சது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு
காலையில் கோத்திரம் கோத்திரமாக நீங்கள் வரணும். அப்போ கர்த்தர் குறித்திருக்கிற கோத்திரம் மட்டும் வம்சம் வம்சமாக வரணும், கர்த்தர் குறித்திருக்கிற வம்சம் குடும்பம் குடும்பமாக வரணும், கர்த்தர் குறித்திருக்கிற குடும்பம் பேர் பேராக வரணும்னு ஜனங்களிடத்துல சொல்லும்படியாக சொல்கிறாரு. அப்போது சாபத்தீடானதை யார் எடுத்தானோ அவன் கண்டுபிடிக்கப்படுவான். அவன் கர்த்தருடைய உடன்படிக்கையை மீறி நடந்ததுனால இஸ்ரவேலில் மதிகேடான காரியத்தை செஞ்சதுனாலையும் அவனோ அவனுக்குள்ள எல்லாமும் அக்கினியில சுட்டரிக்கப்படணும்னு கர்த்தர் சொல்றாரு. யோசுவாவும் கர்த்தர் சொன்னபடியே செய்கிறான். அப்போ யூதாவின் கோத்திரம் குறிக்கப்படுது. அவன் யூதாவின் வம்சங்களை வரப்பண்ணும்போது சேராகியருடைய வம்சம் அதில் குறிக்கப்படுது. சேராகியருடைய வம்சத்தை பேர் பேராக வரப்பண்ணும்போது அதில் சப்தி குறிக்கப்பட்டான். அவனுடைய வீட்டாரை பேர் பேராக வரப்பண்ணும்போது சப்திக்கு பிறந்த கர்மீயின் மகன் ஆகான் அதில் குறிக்கப்படுறான். அப்போ யோசுவா ஆகான் இடத்துல நீ செஞ்சதை கர்த்தருக்கு முன்பாக அறிக்கை பண்ணுன்னு சொல்கிறான். அப்போ ஆகானும் நிஜமாவே நான் தேவனுக்கு விரோதமாக பாவம் செஞ்சேன், கொள்ளையில் நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையையும் 200 வெள்ளி சேக்கலையும் 50 சேக்கல் நிறைவான ஒரு பொன் பாலத்தையும் பார்த்து நான் இச்சித்து அதை எடுத்துக்கொண்டேன். அது இதோ என்னுடைய கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள்ளே புதைஞ்சிருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறான். உடனே யோசுவாவும் ஆட்கள் அனுப்பி அதை கொண்டு வரும்படி சொல்கிறான். அவங்களும் அவனுடைய கூடாரத்துக்கு போய் அவன் புதைச்சி வச்சிருக்கிற எல்லாத்தையும் அங்கிருந்து கொண்டு வந்து யோசுவா அவனிடத்துல கொடுக்குறாங்க. அது இஸ்ரவேல் புத்திரர் எல்லார் முன்பாகவும் கர்த்தருடைய சமூகத்தில் வைக்கப்படுது. அப்போ யோசுவா ஆகானையும் அந்த வெள்ளியையும் சால்வையையும் பொன் பாலத்தையும் அவனுடைய குமாரரையும் குமாரத்திகளையும் ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் அவனுடைய கூடாரத்தையும் அவனுக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து ஆகோர் பள்ளத்தாக்குக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே யோசுவா, நீ எங்களை கலங்கப்படுத்தினதுன்னு இன்னைக்கு கர்த்தர் உன்னை கலங்கப்படுத்துவார்னு சொல்லி அப்போ இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அவன் மேலே கல்லெறிஞ்சு அவனை அக்கினினால சுட்டெரித்து கற்கள்னால மூடுனாங்க. அவன் மேலே இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை குவிச்சாங்க. இப்படியே கர்த்தர் தம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினாரு. அதனால இந்நாள் வரைக்கும் அந்த பள்ளத்தாக்கு ஆகோர் பள்ளத்தாக்குன்னு சொல்லப்படுது. இது இந்த அதிகாரத்துடைய முடிவு. இனி அடுத்த அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.